இப்போ தான் வந்து இருப்பாங்களாட்டுக்குது. Hi bro. இந்த போட்டு இங்கே லேண்டு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் போராட்டிட்டு இருக்காங்களோ. ரிவர்ஸ் வரும்னு நினைக்கிறேன். இப்போ
ஆ இந்த யாராவது ஃபேமஸ் சொன்ன யாருண்ணா? ஆ
புரியல. இந்தியா கொடி பறக்குதுங்க. பார்க்கவே செமையாக இருக்கு, வேற மாதிரி.
வந்துட்டாங்களா? எப்படி கடையிலே இவ்வளோ பேர் கல்ல அடிச்சுக்கிறாங்க? அதுக்கு இதுலயே இதுலயே பிடிக்கிறாங்களாமா?
அந்த சைடு இருக்கும்டா.
எவ்வளோ போட்டு நிற்கிது.
ம் செம்ம போட்டுங்க. ஆனால் ஆனால் நம்மலாம் வந்து ஃபஸ்ட் டைம் போனாங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்மளால் இருக்கவே முடியாது, வாமிட் வருமா அப்படிலாம் சொன்னாங்க. தலைவர் பார்த்தீங்கன்னா பொங்கல் கூட என்னால் வர முடியல அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணார். தொழில் என்ன பண்ணுறது. ஐயா பார்த்தீங்கன்னா தூண்டில் போட்டு மீன் பிடிச்சிருக்காரு.
வழுக்குமான பயமா இருக்கு.
ஆமாம், ஒழுக்கும்.
எதுவும் மாட்டவே இல்லைனா
தலைவருக்கு பார்த்தீங்கன்னா மீன் மாட்டல. நம்ம அப்படியே மூவ் ஆன் ஆகி போயிட்டு இருக்கலாம். ஐயோ, திருப்பணம் மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆ குளிர் வேறுங்க, வாயெல்லாம் அப்படியே என்ன சொல்கிறது நடுங்குது, கை கால் பேசவே முடியல. நான் ஒன்று பேசினா அது ஒரு ஸ்பீச்சாக வருது. கொஞ்சம் தப்பாக எடுத்துக்காதீங்க தயவு செஞ்சு.
ஐஸ் கட்டி போய் பண்ணோம். ஐஸ் கட்டி தான் நல்லா.
அந்த இதில் பார்த்தீங்கன்னா சுறா மீன் போயிருக்குங்க, மிஸ் பண்ணிட்டேன். இப்போ தான் வந்து இருப்பாங்களாட்டுக்குது. Hi bro.
ட்ரை சைக்கிள் எடுத்துன்னு வந்து நிறுத்துறாரு. நான் ஃபிஷ்ஷுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், உள்ளேருந்து எடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல ஒரு வீடியோலாம் எடுக்காதீங்க அப்படின்லாம் யாருமே சொல்லலை. நல்ல ஒரு சப்போர்ட்டுங்க, எங்களையும் எடுத்து போடுங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இங்கே ஒரு போட்டு கிளம்புதா என்னன்னு தெரில. என்ஜின் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, ஆஃபும் பண்ணிட்டாங்களா, ஒட்டி விட்றாங்கன்னு நினைக்கிறேன். இந்த போட்டு இங்கே லேண்டு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் போராட்டிட்டு இருக்காங்களோ. ரிவர்ஸ் வரும்னு நினைக்கிறேன். இப்போ இங்கே ஒரு போட்டு போகுதுங்க. நல்லா பெரிய பெருசாகவே இருக்குது போட்டு. ஆனால் நேரில் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். வீடியோஸில் பார்த்துருக்கேன், ஆனால் நேரில் ஃபஸ்ட் டைம். சரி, நம்ம அப்படியே போகலாம். மழை வேறு வருதுங்க. கொஞ்ச நேரம் கேப் கிடச்சிச்சு, ஏதோ வீடியோ எடுத்தோம்.
ஆ இது ஏதோ ஒருத்தர் யாரோ ஒருத்தர் ஃபேமஸ் சொன்னேன், யாருண்ணா? ஆ யாரோ ஒருத்தர் ஃபேமஸ்ன்னு சொன்னேன்.
புரியல, இவரை பார்க்கணும்.
ஃபேமஸ்
ஏன் நமக்கு மட்டும் இந்த சோதனை?
மீன் பாருங்க, ரெட் கலர்.
ஆ சொல்லுங்க. மழை வந்து நம்மளை சித்திரவதை எடுக்குது.
அந்த மீன் அப்படிதான் நீங்க வெட்டுறத கேளுங்க.
ஏன்னா எனக்கு பிடிச்சது என்னன்னா பார்த்தீங்கன்னா எல்லா ஓட்லேயும் இந்தியா கொடி பறக்குதுங்க. பார்க்கவே செமையாக இருக்குது, வேற மாதிரி. இது வஞ்சரம்னு நினைக்கிறேன், இது சுறா வாட்டங்குது, பால் சுறான்னு நினைக்கிறேன். இது தெரில, நீங்கள் கமெண்ட் பண்ணி விடுங்க. ஜாலியாக வலைலாம் பின்னிட்டு இருக்காங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா போட்லேருந்து எப்படி மீன்லாம் இறக்குனாங்க அதை பற்றி பார்த்தோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மீன்லாம் ஏலம் விடுவாங்க, அங்கே தான் போயிட்டு இருக்கோம். ஸோ பேக் டு வாட்ச், இது வந்து பார்ட் டூவில் வரும். ஸோ போகலாமா?